அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பொருட்கள் எல்லாம் இதுதான். இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெண்கல விநாயகர். இந்த வெண்கல விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு. இங்கே பாருங்கள், உளி வச்சு இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க, செதுக்கியிருப்பாங்க. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து மோல்டில் செய்கிறது கிடையாது, அந்த உளி வச்சு செதுக்கிறது. இப்படி அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த அபிஷேக தட்டு. இது பாருங்கள், நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கோம். எட்டு இன்ச்சு இதோட டயா இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள் அபிஷேக தட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கால் இருக்கும், மூணு கால் பாதம் வச்சு அந்த மாதிரி இருக்கும். நல்லாவே நகாசு இருக்கா நல்லா இருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மினியேச்சர் சொம்பு தான் அது. சின்ன சொம்பு, நல்லாயிருக்கும், நல்ல கண்டிஷனாக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்காலி. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மயில் வச்ச டிசைனாக இருக்கும் அந்த முக்காலி. ஸோ அதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், நல்ல டிசைனாக இருக்குது. இதோட டயா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். பத்து இன்ச்சு இருக்குது இது பார்த்தீங்கன்னா. இதோட சுற்றளவு வந்து பத்து இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாரத்தி இருக்கக்கூடிய அந்த சட்டு. ஸோ இதில் பஞ்சாரத்தி எடுக்கலாம், ரொம்ப விசேஷம். அதாவது ஐம்பூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, அது மாதிரி ஐம்பூதங்கள் இருக்கிற மாதிரி இந்த பஞ்ச ஆரத்தி ரொம்ப விசேஷம், வீட்டிலே எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி குங்குமச்சிமிழ். ஸோ ரொம்ப நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ் தான் அது. அடுத்தது பாருங்கள், நம்ம ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கிறக்கூடியது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டின்னோடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக இருக்குங்க பாருங்கள். ஸோ டின்னோடு இருக்குது உள்ள. இது ரெண்டுமே கிண்ணம். நம்ம ஏதாவது ஒரு சுவாமிக்கு பிரசாதம் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கிண்ணங்களை. ஸோ ஒரே மாதிரி ரெண்டு இருக்குது பாருங்கள், நல்லாவே கண்டிஷனாக இருக்கக்கூடிய கிண்ணங்கள் இது. இது பாருங்கள், நல்ல ஒரு விளக்கு, நல்ல ஒரு டிசைனாக இருக்கும். சூரிய பிறை சந்திர பிறையோடு இருக்கும். இது பழசாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது நீங்கள் புளியில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த கருப்பு எல்லாமே போயிடும். நீங்கள் பாலிஷ் போடணும்னு தேவையில்லை. புளியில் ரெண்டு நாள் ஊறுனுச்சுன்னா போதும், நல்ல கண்டிஷனாக வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெண்கல பட்டை டம்ளர், நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடியது. சேம் இங்கே பாருங்கள், பாதம் வச்சு இது அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்த வெயிட்டான டம்ளர் எவ்வளோ பட்டை அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இப்போ கிடையாது, இப்போ வரதில்லை. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க.
இது நம்ம திருநீர் வைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நாலு சக்கரம் வச்சு அழகாக இருக்கும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஏற்கனவே திருநீர் வச்சுருக்காங்க. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி வெண்கல சட்டி, நல்லா ஒரு ஒன்றரை லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கக்கூடிய வெண்கல சட்டி. ஸோ இதோட டயா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஏழு இன்ச்சு இருக்குது. ஸோ ரெண்டு லிட்ரு தண்ணி பிடிக்கும் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க, அஞ்சு இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி வெண்கல தட்டு, நம்ம முறித்தட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறித்தட்டு தான் சாப்பிட்ற தட்டு. நல்ல கண்டிஷனாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தைங்க, ஒரு பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். எட்டு இன்ச்சு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளவர் வாஷ் வச்சுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். bronze தான் இது. நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்லா இருக்குது. ஸோ பாலிஷ் பண்ணி நீங்கள் ஃப்ளவர் வாஷ் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பக்கெட்ஸ்லாம் பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பக்கெட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தொங்குற விளக்கு அஞ்சு திரி போட்டிருக்கும். இது ரெட்டையாக போட்டிருக்கேன். செயினை பார்த்தீங்கன்னா ஹைட்டு செம ஹைட்டாக இருக்கும். நான் ரெட்டையில் போட்டிருக்கேன். அதே மாதிரியுமே இதுவுமே நல்ல ஹைட்டு, ரெண்டாக போட்டிருக்கேன் செயினை. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா தூண்டாமணி விளக்குன்னு பேர் இதுக்கு. அதாவது இங்கே பாருங்கள், பழைய இது எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க இங்கே பாருங்கள். இப்படி பல்லு பல்லு பல்லாத சக்கரை மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை தனியாக கலட்டிட்டு எண்ணெயை இதில் ஊற்றிட்டு கவுத்துடணும். கவுத்துட்டு விட்டுட்டிங்கன்னா இது இங்கே வழியால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சொட்டும். அது வழியால் இதில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல் வழியால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இதுக்கு வரும். ஸோ வரும்போது இதில் திரி போட்டு நீங்கள் எரியும் போது அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த விளக்கு. அதுதான் தூண்டாமணி விளக்கு. ஸோ ரெண்டு தொங்குற விளக்கு இருக்குது, ஹேங்கிங் லேம்ப்பு, பக்கெட்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது பாருங்கள், கோயிலுங்களுக்கெல்லாம் முன்னாடி புளியோதரை எடுத்துகிட்டு போகக்கூடியது, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது, புளியோதரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுற பக்கெட்டு நார்மலாகவே வீட்டில் வச்சுக்கலாம். நல்லா கண்டிஷனும் நல்லா இருக்குது பாருங்கள். பாலிஷ் பண்ணியிருக்கு, உள்ளே டின்னோடு இருக்குது. இது வந்து சாம்பார் வாளி. பண்டைய காலங்களில் சாம்பார் எடுத்துகிட்டு போகிறதுக்கான சாம்பார் வாளி. இது பூச்செடி வைக்கிறதுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலே தொங்க விட்டு இதில் குரோட்டன்ஸு, மணி பிளான்ட் ஏதாவது வச்சுக்கலாம். இது சந்தன பேலா. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறி கும்பா. இந்த பாருங்க, சாப்பாடு சாப்பிடக்கூடிய முறி கும்பா.
நெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு சின்னதாக ஜாடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. குஜா, முறி வெண்கலத்தில் செஞ்ச குஜா அது. நாலரை இன்ச்சு இருக்குது இதோட ஹைட்டு. நெய் ஊற்றி வச்சுக்கலாம். சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுற கோமுகி இது. இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு சுவாமிக்கு சிவனுக்கு இந்த மாதிரி ஏதாவது விக்கிரகங்கள் இருந்ததுன்னா அதுக்கு இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி வாய் வழியால் தண்ணி வரும், இது வழியால் வரும் தண்ணி. ஸோ அபிஷேகம் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே பழைய உத்ரணி, காப்பர் அண்ட் bronze உத்ரணி, நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய உத்ரணி. குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ் இருக்குது, லக்ஷ்மி, அம்மன், சிவன். இது பார்த்தீங்கன்னா காப்பரில் அன்னபூரணி. இங்கே பாருங்கள், copper idol. It's but more than hundred years old. இது பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி பாருங்கள், பின்னாடி ஜடை வச்சு இது வந்து ஹேண்ட்மேடு, நல்லாவே உங்களுக்கு தெரியும் அந்த பழசு. இங்கே பாருங்கள், அந்த மூக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக எட்ஜஸ் இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது bronze. இது அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஊதுபத்தி நம்ம ஏற்றி வச்சு கொளுத்துறதுக்கு இவ்வளோ ஒரு கலெக்ஷன் பீஸ் பாருங்கள். அது இது நம்ம கொலு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, லாஸ்ட் வீடியோவில் கூட காமிச்சோம். இந்த மாதிரி சேர்ஸ் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம், கொலுவுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பழைய மயில் விளக்கு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர், கிடைக்காது. ஏழு முகம் போட்டு ஏற்றக்கூடிய அந்த மயில் விளக்குகள். இது இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது. ஃபுல்லாக வார்ப்பு, வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும் வெயிட்டு. நல்ல வெயிட்டு, நல்ல வெயிட்டு, நல்லா கனம். ஏதாவது இடிச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதை நீங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறிக்கரண்டி. முறிக்கரண்டி இது வெங்கல சொம்பு, காஃபி ஃபில்டர் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுறது. நல்ல வெயிட்டாக நல்லா இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப traditional, more than eighty to hundred years old pure bronze பானை பாருங்கள். வெயிட் வந்து நாலரை கிலோ இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டருக்கு மேலே பிடிக்கும். பியூர் bronze பானை.
ஒரு வைப்ரேஷன் சும்மா கையால் அடித்தாலே எப்படி இருக்குது பாருங்கள். அதுதான் பியூர் bronze. இது பூச்செடிலாம் நம்ம வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் வீடுங்களில், ஸ்டெப்ஸில். ஸோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது அதுலேயே கொஞ்சம் பெருசு இது. ஸோ இன்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஆர்டிஃபிஷியலாக. இது வந்து போசி, ஈயம் பூசி இருக்குது. சேம் இந்த போசி ஈயம் பூசலை. இது எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு, காய்கறி அலசுறதுக்கு, கஞ்சி வடிக்கிறதுக்கு, அரிசி தண்ணி, இது எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். கொழுக்கட்டை வைக்கக்கூடிய ஸ்டீமர், கொழுக்கட்டை வைக்கலாம், தட்டு இட்லி ஊற்றலாம். இது மேலே ஒரு வாழை இலையை போட்டு இட்லி ஊற்றலாம், தட்டு இட்லி. இது ரொம்ப ரொம்ப பழைய ட்ரே. இது ஒரு கிலோ வெயிட் இருக்குது. ஸோ இது வந்து பாலிஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருப்பேன், எதுவும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே பாலிஷ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ பாலிஷ்க்கு வந்து செப்பரேட்டாக சார்ஜ் கஸ்டமர்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இந்த வீடியோட லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நான் பாலிஷ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சில அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். சில பொருட்கள் பாலிஷ் பண்ணி வந்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பா காமிக்கிறேன். அது வந்து விற்பனை கிடையாது, கஸ்டமர் ஏற்கனவே வாங்கி நம்மள்ட்ட பாலிஷ் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்தது. அந்த பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அதை பாருங்கள். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் புதிய பொருட்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.